மத்திய அமெரிக்க காடுகளோட இதயத்துல ஒரு நிஜமான அதிசயம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. இத பாக்குறது கடவுளையே நேர்ல பார்த்த மாதிரின்னு பழங்குடி மக்கள் சொல்வாங்க. இது ஒரு பறவை. ஆனா பறவையையும் தாண்டி ஒரு உயிர் வாழும் காவியம். இதோட பேரு Resplendent Quetzal. உலகத்திலேயே மிக அழகான பறவைகள்ல ஒண்ணுன்னு சொல்றாங்க. ஆனா அதோட அழகு வெறும் நிறத்துல மட்டும் இல்ல, அதோட கதையிலயும் இருக்கு. இந்த ஆண் பறவையோட வால பாருங்க. சுமார் 3 அடி நீளம். ஒரு சின்ன குழந்தையோட உயரத்துக்கு சமம். அது பறக்கும்போது பச்சை நிற பட்டு ரிப்பன் காத்துல பறக்கிற மாதிரியே இருக்கும். இந்த வாலுக்காகவே பல வருஷமா இத வேட்டையாடி இருக்காங்க. இப்போ ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்றேன். இந்த பறவையோட உடம்புல இருக்கிற பச்சை நிறம் உண்மையில பச்சை நிறமே கிடையாது. என்னது? ஆமாம், அதோட இறகுகள்ல பிக்மெண்ட், அதாவது நிறமி கிடையாது. சூரிய ஒளி அது மேல பட்டு ஒரு பிரிசம் மாதிரி சிதறி நம்ம கண்ணுக்கு பச்சையா தெரியுது. நீங்க கோணத்தை மாத்தி பார்த்தா அதோட நிறமும் மாறும். ஒரு நடமாடும் மேஜிக் ஷோ மாதிரி. மாயன், aztec மக்களுக்கு இது வெறும் பறவை இல்ல, ஒரு கடவுள், சுதந்திரத்தோட அடையாளம். quetzalcoatl அப்படிங்கிற அவங்களோட முக்கியமான கடவுளுக்கு இறக்கைகள் கொடுத்ததே இந்த பறவைதான். இதோட இறகுகளை ராஜ குடும்பத்தினர் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அதுவும் பறவைய கொல்லாம தானா உதிர்ந்த இறகுகளை மட்டும்தான். சுதந்திரம்னு சொன்னேன்ல, அதுக்கு ஒரு ஆழமான காரணம் இருக்கு. இந்த குவெட்சல் பறவைய கூண்டுல அடைக்கவே முடியாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்படி அடைச்சா அது சோகத்திலேயே தன் உயிரை விட்டுடும்னு சொல்வாங்க. சுதந்திரம் போனா உயிரே வேண்டான்னு நினைக்கிற ஒரு ஜீவன் இது. இதனாலேயே இதுக்கு சுதந்திர பறவைன்னு இன்னொரு பேரும் இருக்கு. இந்த பறவையோட முக்கியத்துவம் எவ்வளவு அதிகம்னா, குவாட்டமாலா தேசத்தோட தேசிய பறவையே இதுதான். அது மட்டும் இல்ல, அவங்க நாட்டு படத்தோட பேரு கூட குவெட்சல் தான். ஒரு பறவையோட பேரை பணத்துக்கு வச்சிருக்காங்கன்னா அதை எவ்வளவு மதிக்கிறாங்கன்னு பாத்துக்கோங்க. ஆனா இவ்வளவு பெருமைகளும் அழகும் கொண்ட இந்த தெய்வீக பறவை இன்னைக்கு ஆபத்துல இருக்கு. காடுகள் அழிக்கப்படுறதால இது வாழ்றதுக்கான இடங்கள் குறைஞ்சிக்கிட்டே வருது. இது நியர் த்ரெட்டன்ட் பட்டியல்ல இருக்கு. அதாவது நாம கவனிக்கலனா கூடிய சீக்கிரம் இதுவும் அழிஞ்சு போகலாம். குவெட்சல்ங்கிறது வெறும் ஒரு பறவை இல்ல, அது ஒரு நம்பிக்கை, சுதந்திரத்தோட உண்மையான அர்த்தம். இந்த பூமி எவ்வளவு அழகான அதிசயங்களை தனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்குங்கிறதுக்கு இது ஒரு வாழும் உதாரணம். இந்த அதிசயத்தை நாம அடுத்த தலைமுறைக்கும் விட்டுட்டு போகணும். இந்த பறவைய பத்தின தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.